இந்த பாடல்ல மாணிக்க வாசகர் எனக்கு இந்திரலோக பதவியெல்லாம் வேணாம், ஆனா உன்னோட திருவடிகள் மட்டும் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருப்பாரு. எதுக்காக திருவடிய கேட்கிறாரு? திருவடியோட சூட்சும ரகசியத்தை பத்தி பார்ப்போம். இந்த சமயத்துல இறைவனோட முக தரிசனத்தை விட பாத தரிசனமே சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. இறைவனோட பாதங்கள்ல விழுந்து சரணாகதி ஆயிட்டோம் அப்படின்னா எப்படிப்பட்ட பாவமும் நீங்கி இறைவனோட அருள் கிட்டி மோட்சம் அப்படிங்கிற பிறவா நிலையை அடையலாம் அப்படிங்கிறது நம்ம இந்து சம்பிரதாயத்தோட நம்பிக்கையா இருக்கு. இறைவனோட பாதம் ஒன்றே கதி அப்படின்னு நினைச்சு அவனோட திருப்பாதங்களை மட்டுமே நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு இறைவன் நிச்சயமா நற்கதியை தருவான் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. இறைவனோட பாதத்தை கெட்டியா பற்ற வேண்டியதுதான் நம்ம கடமை. இதுதான் சரணாகதி தத்துவம். இறைவனோட திருவடி ஆன்மீக சக்தியோட மூலமா பார்க்கப்படுகிறது. பெருமாள் கோவில்ல முதல்ல பெருமாளோட திருவடியை தரிசனம் பண்ணிட்டு கடைசியாதான் முகத்தையே தரிசனம் செய்யணும்னு சொல்லுவாங்க. ஆண்டவனோட திருவடிய குருவோட திருவடியா நினைச்சு வணங்குறது தான் வைணவ சம்பிரதாயத்தோட ஒரு சிறப்பு. எதுக்கு ஆண்டவனோட திருவடிய குருவடியா நினைக்கணும் அப்படின்னா, இறைவனை அவர்கள் குருவா நினைச்சு வழிபடுறாங்க. இறைவனே அவங்களுக்கு குருவா இருந்து வழிகாட்டுறார். இதுதான் இதோட சூட்சும ரகசியமும் கூட. வைணவர்கள் நெத்தியில இடுற நாமத்தை திருமாலின் பாதம் அப்படின்னே சொல்லுவாங்க. அதுக்கு ஸ்ரீ பாதம் அப்படின்னு பேரு. இப்போ குருவடி தரிசனம் பத்தி பார்ப்போம். நம்ம பாவ புண்ணியங்களுக்கு ஏத்த மாதிரிதான் நமக்கு அடுத்தடுத்த பிறவிகள் வருது. இப்படியே பிறவிகள் எடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு கட்டத்துல மனித நிலையிலிருந்து முன்னேறி பரம்பொருளோட ஐக்கியமாகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது. எந்த மூலப்பொருள்ல இருந்து வந்தோமோ அந்த பரம்பொருள் கிட்டேயே போய் ஒடுங்கிறது தான் முக்தி, மோட்சம், வீடு பேரு இப்படிலாம் சொல்றோம். முக்திக்கு வேண்டிய கர்மங்களை செய்யறதுக்காகத்தான் நம்ம மனுஷனா இந்த பூமியில பிறந்திருக்கோம். அதனாலதான் இந்த பூமியை கர்ம பூமி அப்படின்னு சொல்றாங்க. நம்ம இதையெல்லாம் தெரிஞ்சுக்காம கண்டதே காட்சி கொண்டதே கோலம் அப்படின்னு மனம் போன போக்குல வாழ்ந்துட்டு பாவ புண்ணியத்தை செஞ்சு செத்து செத்து பிறந்துகிட்டே இருக்கோம். சரி, இப்படி.